ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு காலையிலேருந்து என்னோட வேலையை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் காய்ச்ச பாவக்காங்க இது. போன வருஷம் இந்த சைடில் காய்ச்சிது, அந்த மாடிப்படி சைடில். நீங்கள் வீடியோவில் கூட என்னோட இதை பார்த்துருப்பீங்க. அதில் காய்ச்ச பாவக்காய் வந்து நல்லா நீள நீளமாக இருக்கும். இது வந்து குட்டி, இது ஒரு வெரைட்டி போல் தெரியுது. இது இப்போ ஃப்ரண்ட்டில் காய்ச்சிருக்குது, அதனால் இதை பறித்து வச்சுருக்கேன். இதை தான் இன்னைக்கு பொரியல் பண்ண போகிறேன். அடுத்தது நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலை இப்படி கொழுந்து இலையாக பறித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கொழுந்து இலையாக கிடைக்காது, கடைகள் எல்லாம் முத்தலாக தான் கிடைக்குது. முத்தல் இலையில நம்ம துவையல் அரைக்கும் போது கொஞ்சம் கசப்பு இருக்கும். ஆனால் அந்த வந்து வீட்டில் உள்ள இலையில இருக்கிறதுனால இதை எடுத்து இதை துவையல் பண்ண போகிறேன். அடுத்தது கத்திரிக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். ரைஸ் ஊற வச்சுருக்கேன். பருப்பு அங்கே குக்கரில் போடணும், அதனால் அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கல. சாம்பார் வச்சுட்டு இந்த தொகையில் நான் அரைக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் அரைக்கிற மெத்தடில் உங்களுக்கு அரைச்சி காமிக்க இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் நான் அன்றைக்கி செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் உள்ள பாவக்காவும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். அதுக்காக வெட்டிக்கிட்டே இருந்தேன்னா திடீர்னு தான் ஞாபகம் வந்தது, ஐயோ வீடியோவாவது எடுக்கலாமே அப்படின்ட்டு தான் உடனே இப்போ வீடியோ எடுக்கிறோம். செஞ்சுட்டு இது இது நான் செய்யும் போது எப்படி நான் இதில் என்னென்னலாம் பொருள்லாம் போட்டு நான் அந்த தொகையில் அரைக்கிறேன். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். செய்யும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் வந்து கருவேப்பிலை துவையல் அல்லது சட்னி அதுக்கு தேவையானதாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கடுகு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனால நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னதாக எடுத்து வெட்டியிருக்கேன். அப்புறம் பூண்டு, கொஞ்சம் போல் உளுத்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு இதை நம்ம நான் வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வார வச்சு துவையல் அரைக்க போகிறோம். நான் வாழைத்தண்டு கொஞ்சம் வச்சுருந்தேன். சரி அதை வந்து ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா வாழைத்தண்டு கொஞ்சம் சீவி பார்த்தா நல்லா இருந்தது. சரி அதை வந்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் பொரியல் பண்ண போகிறேன். பாவக்காய்க்கு வெங்காயம், தக்காளி, பாவக்காயெல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க தான் போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நான் கடுகு போடுறேன். இந்த கடுகோடு சேர்ந்து நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சட்னி. நான் எப்போவுமே இந்த கார சட்னிக்கெல்லாம் வந்து கடுகும் சோம்பும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு அரைப்பேன். அது ரொம்ப நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கு பிறகு நம்ம உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொடிஞ்சிருச்சு. அதில் காஞ்ச மிளகா, அப்புறம் நான் எடுத்து வச்சுக்கிற ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருவேப்பிலை துவையல் அரைப்போம். கருவேப்பிலை துவையல் வந்து எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப நல்லதுன்னு. அது வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை நான் சில நேரம் செய்யறதே இல்லை, கடையில் வாங்குவேன். முன்னாடி கடையில் வாங்கினேன்னா அது வந்து பொடி, கருவேப்பிலை பொடி அரைச்சி வச்சுக்கிறது, அப்புறம் வந்து கருவேப்பிலை தொக்கு பண்ணுறது, அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ வந்து கடையில் நான் வாங்குறதே இல்லை. ஏன்னா நம்ம மரம் நல்லா கொஞ்சம் பெருசாயிடுச்சு. அதனால் சரி வீட்டிலே பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் வாங்குறதே கிடையாது. இப்போ இதை எடுத்துட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு நம்ம பொரிச்சு வச்சோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் போட போகிறேன். இதில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றலாம். கட்டி பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா நம்ம தூள் பெருங்காயம் இருக்குல்ல, அது இதில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேங்காவையும் போட்டு வறுத்தலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு கைப்பிடி இதே இதில் போடுறேன். இந்த மாதிரி கொழுந்து இலையாக இருந்ததுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டி ஒரு ஃப்ரெண்டு, நான் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கும்போது அந்த ஆண்டி வீட்டில் நாங்கள் இருந்த போர்ஷனில் வந்து கருவேப்பிலை மரம் இருந்தது. அவங்க காலையிலே வந்து 2 இனுக்கு ஆய்வாங்க. நான் கேட்பேன், எதுக்கு ஆண்டி இது ஆயிரீங்க அப்படின்னு கேட்டால், சுகருக்கு அப்படியே பச்சையாக சாப்பிட்டா நல்லதுமா, அதனால தான் நான் வந்து பறிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்போ சுகருக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த ஆண்டி. அதனால் அந்த கருவேப்பிலை கிடைக்கிற போது நம்ம வந்து அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்க போகிறோம். பாருங்கள், கருவேப்பிலை சட்னிக்கு வறுத்து எல்லாம் வதக்கி வச்சாச்சு. ஏன் காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் போட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு டவுட் வரும். இந்த காஞ்ச மிளகா ரொம்ப காரம் இல்லை. ரெண்டாவது பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அது வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வாழைத்தண்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வாழைத்தண்டுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு பொடியட்டும். பொரியல் தான் பண்ண போகிறேன். ஏன்னா கூட்டு பண்ணால் நல்லா இருக்காது, சாம்பார் வைக்க போகிறதுனால இதை நான் ஜூஸ் போடணும்னு தான் சாம்பார் டிசைட் பண்ணேன். இல்லைன்னா கூட்டு வச்சுட்டு ரசமே வச்சுருப்பேன். ஸோ அதனால் கூட்டு வந்து சாம்பாருக்கு நல்லா இருக்காது, பொரியல் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பொரியல் பண்ண போகிறேன். இப்போது கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம் நல்லா தாராளமாக வெங்காயம் போடலாம், அதுக்காக நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு, அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல வாழைத்தண்டு, வாழைத்தண்டு பொரியல் பண்ணிவிட்டு அப்புறம் பாவக்காய், அப்புறம் சாம்பாரை தாளிச்சுவேன். அவ்வளோதான். சாதத்தை வச்சுட்டா முடிஞ்சது வேலை. டிஃபன் இன்னைக்கு உப்புமா தான் பண்ண போகிறேன். அதான் உங்கள்கிட்ட அதெல்லாம் காமிக்கல. இப்போது வெட்டி வச்சுருக்க வாழைத்தண்டு. நான் முன்னாடி வாழைத்தண்டு வாங்கவே மாட்டேன். யாவது ஒரு நாள் என்னைக்காவது நினச்சேன்னா வாங்குவேன். மற்றபடி இந்த வாழைத்தண்டில் அந்த நார் எடுக்கணுமேன்றதுக்காகவே வாங்க மாட்டேன். ஒரு நாள் அன்றைக்கி காய் போனேன். காய் வந்து ரொம்ப விலையாக இருந்ததா, சரி வாழைத்தண்டு சாப்பிட்லாமே அது பண்ணலாம் அப்படின்ட்டு வாழைத்தண்டு வாங்கினேன். 10 ரூபா தான் வாழைத்தண்டு. கூட்டு போட்டு பருப்பு போட்டு பண்ணனா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சரி இனிமேல் வாழைத்தண்டு போனால் வாங்கணுன்ட்டு அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் வாழைத்தண்டு. இதுவும் 10 ரூபா தான். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், வேகட்டும். வாழைத்தண்டு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட், என்ன பேஸ்ட் அரைச்சிருக்கேன்னா தேங்காய், கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் போல் சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன். சும்மா குறை குறைன்னு, ரொம்ப நைஸாலாம் இல்லை. கூட்டுன்னா இன்னும் நிறையா வந்துடும். இதுவே பாருங்கள் கொஞ்சம் போல் தண்டு தான், நிறையா கூட இல்லை. ஆனால் பாருங்கள் நிறையா வந்துருச்சு. இவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து போட்டுட்டு ஆஃப் பண்ணிட போகிறோம். இதுதான் பொரியல். நல்லாயிருக்கும். சோம்பு சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சோம்பு பிடிக்கல அப்படின்னா இல்லை அதுக்கு பதிலாக ஜீரகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு வாழைத்தண்டு பொரியல். பாருங்கள், இதுதான் வாழைத்தண்டு பொரியல். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது கருவேப்பிலை துவையல் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், துவையல் அரைச்சிட்டேன். இதை நீங்கள் வந்து தண்ணியாக கலந்தீங்கன்னா சட்னி, இட்லி தோசைக்கு சட்னியாக சாப்பிடலாம். நான் அன்றைக்கி சாதத்துக்கு தான் வைக்கிறேன், அதனால் எனக்கு வந்து கட்டியாக தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து அதில் ஊற்றிட போகிறோம். பெருங்காயம் ஆல்ரெடி நம்ம அதில் போட்டு அரைச்சதுனால பெருங்காயம் நம்ம அதில் போடலை. உங்களுக்கு வேணும், நீங்கள் சப்போஸ் மறந்துட்டீங்க பெருங்காயத்தூள் நான் தாளிக்கும் போது தான் போடுவேன்னா இந்த டயத்தில் நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கருவேப்பிலை சட்னி. சில நேரங்களில் நீங்கள் பச்சையாக அரைக்கும் போது மேலெல்லாம் கருத்து போயிடும், உள்ளே வந்து எடுத்து பார்த்தா தான் பச்சையாக தெரியும். ஆனால் இது அப்படி இருக்காது. நீங்கள் எந்த கலரில் வைக்கிறீங்களோ அதே கலரில் தான் இருக்கும். அவ்வளோதான், கருவேப்பிலை துவையல் ரெடி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், இல்லைனா தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி அதுதான் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், இந்த பாவக்காய் பொரியல் பண்ணணும். இதை எடுத்து வச்சுருக்கேன், தான் தாளிக்க போகிறேன். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் செஞ்சது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சாம்பார் வந்து தாளிச்சிட்டேன், அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சாதம் மட்டும் வெந்துட்டுருக்கு.